எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Narendra வந்து அவங்க அண்ணன் கல்யாணத்தை எல்லாம் ரொம்ப சிறப்பாக எடுத்துக்கட்டி செஞ்சு அதில் 2-3 நாள் தூங்காமல், அப்புறம் சொந்த பந்தங்கள்லாம் மழை வந்துருச்சு, இந்த மாதிரி வீடு இதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அவங்களுக்காக ஓடி ஓடி எல்லாம் சேவையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. அவர் சரியாக சாப்பிடாம தூங்காமல் அவர் வேலை வேலைன்னு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கார். பிறருக்காக வேலை செய்கிறதுல எவ்வளோ பெரிய தியாகமாக இருக்கார் அப்படிங்கிறது அவரோட உழைப்பில் தான் தெரிய வருது. இது எல்லாருக்குமே தெரியுது, புரியுது. இதுக்கப்புறம் இனி நரேந்திரன் என்ன யோசிக்கிறாரு, என்ன பண்ணுறாரு, யார் யாருக்கிட்டையெல்லாம் அனுமதி கேட்டு உயர் அதிகாரியோடைய அன்பையெல்லாம் சம்பாரித்து எப்படி இந்த வந்து சாத்தியமாக்க போகிறாரு, சாதிக்க போகிறாரு அப்படிங்கிறத பாகம் 5லேருந்து நாம் கேட்போம். நன்றி. தேட்டர் முதலாளிய நரேந்திரனும் மேனேஜரும் பார்க்க போக அங்கே தேட்டர் முதலாளி, நரேந்திரா வாப்பா உள்ள அப்படின்னு சொல்ல, அதுக்கு மேனேஜரும் நரேந்திரனும் உள்ள வர, வணக்கங்க. ஆ வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கு, எல்லாம் என்ன பண்ணுறாங்க, குடோன்லாம் என்ன இடம் நிறையா இருக்குது, மேனேஜர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆ சொன்னாருங்க. சரி சரி, ராஜேந்திரனை நான் சின்னப்பட்டணம் அனுப்பியிருக்கேன். முந்தா நேற்றே நான் ஃபோன் பண்ணி ட்ரங்காலில் பேசிட்டேன். நடிகர் சங்கத்தில் எல்லாம் பேசி எல்லாம் வந்து அமௌண்ட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதை அனுப்பியிருக்கேன். ஏன்னா செக்குன்னா கொஞ்சம் நாளாகும் இல்லையா, அதான் உடனடியாக வேணும்னு சொல்லியிருக்கேன். நம்ம சந்திரனாவும் சரின்னு சொல்லியிருக்காரு. ஆ சரிங்க, ரொம்ப நன்றி. இதுக்கு எதுக்கு நன்றி, சேவை செய்கிறதுல எல்லாருக்கும் பங்கு இருக்குது, அதில் எனக்கு ஒரு பங்கு இருக்கணும்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பில்லையே அப்படின்னு தேட்டர் முதலாளி சொல்ல, அதுக்கு நரேந்திரன் தேட்டர் முதலாளியை பார்த்து வியந்து நிற்க, அப்போ மேனேஜரு, ஐயா அமௌண்ட்டு வாங்கிட்டு வரதெல்லாம் சரிங்க, ராஜேந்திரன் எப்போ வருவார் அப்படின்னு கேட்க, அநேகா இன்னைக்கு நைட்டெல்லாம் வந்துடுவாப்புலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க ஐயா அப்படின்னு நரேந்திரன், நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி எனக்கு செஞ்சுருக்கீங்க, நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேங்கிறத நீங்கள் முன்கூட்டியே செஞ்சிட்டீங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது உங்களை பார்த்தா அப்படின்னு சொல்ல, இதில் என்ன இருக்குது, இங்கேயே பிறந்து வளர்ந்துருக்கிற உன்னை பற்றி தெரியாதா நரேந்திரா அப்படின்னு அவர் சொல்ல, உணர்வுபூர்வமாக பேசிக்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், சொல்லுங்க ஐயா. அந்த போஸ்டர் அடிச்செல்லாம் நடிகை அவங்களது, அவங்களும் ஃபோனில் பேசினாங்க, சந்திரண்ணா கூட தான் ஷூட்டிங்கில் இருக்காங்களாம். விஷயம் கேள்விப்பட்டதும் அவங்களும் தனிப்பட்ட முறையாக அமௌண்ட்டை அனுப்பியிருக்காங்க ஒரு படத்தினுடைய சம்பளத்தை அப்படின்னு சொல்ல, ரொம்ப மகிழ்ச்சிங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை சுற்றி எல்லாரும் இப்படியெல்லாம் இருக்குன்னு நான் நினைக்கல. அதெல்லாம் நீ எதுவும் நினச்சிக்க வேண்டாம் நரேந்திரா, இந்தா அதனுடைய செக்கு, இது எப்போ வேணாலும் நீ எடுத்து எப்போ வேணாலும் உதவி செய்கிறதுக்கு நீ எடுத்துக்கலாம், இது உன்னுடையது அப்படின்னு தியேட்டர் முதலாளி சொல்லி கொடுக்க நரேந்திரா மனசு இதாகி அப்படியே உறைஞ்சு நிற்க, நரேந்திரா என்ன ஆச்சு அப்படின்னு அவர் புன்னகையோட பெருமிதமாக கூப்பிட, நரேந்திரன் வாங்கிக்கிட்டு நன்றியோட நின்று அப்படியே உறைஞ்சு நின்று பார்க்க, அதுக்கு தேட்டர் முதலாளி, விடு நரேந்திரா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீ பண்ணுறதை விட இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் சின்ன விஷயந்தான் அப்படின்னு சமாதானம் பேசுறதுக்காக சொல்கிறாரு. அதையும் நரேந்திரன் கேட்டுட்டு அமைதியாக நிற்க, மறுபடியும் நரேந்திரங்கிட்ட தேட்டர் முதலாளி, நரேந்திரா பாத்திரமெல்லாம் ஏதோ சொல்லியிருக்கையா பட்டணத்தில், அதுக்குண்டானதை நானும் ஏதோ ஒரு பங்கு தனிப்பட்ட முறையாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அது எவ்வளோன்னு சொன்னேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல, நரேந்திரா எதுவும் பேசாமல் நிற்க, நரேந்திரா நரேந்திரா என்னாச்சு, ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற அப்படின்னு முதலாளி கேட்க, அதுக்கு மேனேஜரு, நீங்கள் இப்படி இன்ப அதிர்ச்சி மேலே இன்ப அதிர்ச்சி கொடுத்தீங்கன்னா எப்படி தான் மனுஷனுக்கு பேச வரும் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, அதுக்கு முதலாளி, நீங்கள் சொல்கிறதும் சரிதான் நரேந்திரா, உனக்கு நிறையா வேலை இருக்கும், நிற்க கூட நேரம் இருக்காது, சாப்பிட்டியா இல்லையான்னு கூட தெரில, சாப்பிட்டுக்கோ, உடம்ப பார்த்துக்கோ, நீ சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கிட்டாதான் இந்த மாதிரி சேவைகள்லாம் இன்னும் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு தியேட்டர் முதலாளி சொல்ல, நரேந்திரன் சரிங்க ஐயா அப்படின்னு சொல்ல, சரி, அப்புறம் வேற என்னன்னு? இல்லைங்க ஐயா, எனக்கு உடனே கிளம்புற வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். சரிப்பா நரேந்திரா, ஒரு நாளைக்கு நம்ம உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்ல நரேந்திரன் அங்கிருந்து கிளம்பி போக, நரேந்திரனை பற்றி மேனேஜரும் தேட்டர் முதலாளியும் கொஞ்ச நேரம் பேசி கொண்டு இருக்க, அப்பா அப்படின்னு நரேந்திரன் கூப்பிட, ஆஹா அப்பான்னு கூப்பிட்டுட்டியே, என்ன ஒரு ஆச்சரியம், அது ஆஃபீஸில், நீ ஆஃபீஸில் எல்லாம் அப்பான்னு கூப்பிட மாட்ட, வீட்லேயே சரியாக கூப்பிட மாட்ட அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன் சிரிச்சுட்டு, என்ன காலையிலையேவா அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன், நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்ல, அப்பா சாப்பிட்டா தூக்கம் வரும், இப்படியே சொல்லி சொல்லி உடம்ப கெடுத்துக்காத, நீ சாப்பிட்ற, ஆமாம் 10 நிமிஷமாவது கொஞ்சம் ஓய்வெடு அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்கப்பா அப்படின்னு நரேந்திர சொல்ல, எங்கே கேட்டதெல்லாம் வரலையே அப்படின்னு சொல்ல, நான் தேட்டர்லேருந்து இங்கே நேராக ஆஃபீஸ் வந்துட்டேன், சான்று கொண்டு வர சொல்லியிருக்கேன், சான்றும் என் நண்பர்களும் யாரோ ஒருத்தர் கூட கொண்டு வருவாங்கப்பா அப்படின்னு சொல்ல, அப்படியா, கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வந்துட்டா பரவாயில்ல, ஏன்னா நிறையா கையெழுத்து போடணும்ல, அத்தனை ஃபார்ம்லேயும் சீலெல்லாம் இது பண்ணணும், பியூன் வேறு அன்னைக்கு லீவு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அச்சச்சோ என்னப்பா இந்த நேரத்தில் இப்போ சொல்கிறீங்க, எனக்கே இப்போ காலையில் தான்ப்பா தெரியும், என்னப்பா இப்படி, சரி நீங்கள் ட்ரங்கால் போடுங்க, குடோனுக்கு ஃபோன் பண்ணி யாரோ ஒருத்தர் இன்னும் சேர்த்து வர சொல்லலாம் அப்படிங்கிற, அவங்க பார்ப்பாங்களா? அதெல்லாம்ப்பா சரி சரி, இந்தா நீ பேசு, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் பார்த்துட்ருக்கேன். வேலையா? என்னப்பா? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நரேந்திரன் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்க, அவங்க அப்பா வேலை பார்த்துட்டு இருக்க ஃபைலெல்லாம் எடுத்து அப்புறம் 2 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நரேந்திரன், அப்பா நான் அம்மா காப்பி போட்டுட்டாங்கன்னு குடிக்காம வந்துட்டேன், அம்மா எதுவும் சொன்னாங்களா, எதுவும் நினச்சிக்கலையே அப்படின்னு கேட்க, அதுக்கு அவரு, அதெல்லாம் எதுவும் இல்லை, அவ டீ போட்டுட்டு வந்துட்டு காப்பி காப்பின்னு சொல்லிட்டா, நீயும் அதை காப்பின்னு நினச்சிட்டு குடிக்காம விட்டுட்ட அப்படின்னு சொல்ல, அச்சச்சோ அப்படியா? அதுக்கப்புறம் ஆஃபீஸர் சொன்னார், நரேந்திரா இந்த வீட்டை பற்றி உங்ககிட்ட சொல்லணும், மேப்பெல்லாம் எனக்கு வந்துருச்சு, ஆர்டர்லாம் சொல்லிட்டாங்க எங்கெங்கே என்னென்னு, ஆல்ரெடி இது பெரிய சிட்டி ஆக்கிறதுக்காக அங்கங்கே வீடு வந்து அரசாங்கம் கட்டி வச்சிருக்கு, அதை பற்றி தான் உங்ககிட்ட சொல்லணும். அது இல்லாமல் பெரிய பெரிய அதிகாரிங்கெல்லாம் எங்கிட்ட ட்ரங்காலில் காலையில் நேரமாகவே பேசிட்டாங்க, ஆர்டரெல்லாம் ஃப்ராக்ஷனில் அனுப்பிட்டாங்க. உயர் அதிகாரி இடத்துலேருந்து ஆர்டரெல்லாம் வந்துருச்சு. சந்தோஷமான விஷயந்தான். உன்னை விசாரிச்சாங்க, எப்படி இருக்க அப்படின்னு. நரேந்திரன் மகிழ்ச்சியா ஆ சரிங்கப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் மேப்பை போட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இந்த இடத்துல என்ன வருதுப்பா? இந்த இடத்துல தான்ப்பா புது பஸ் ஸ்டாண்டு வருது அப்படின்னு சொல்ல, அப்படியாப்பா, இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி வந்து இந்த இடத்துல வந்து அரசாங்கம் நிறைய வீடு கட்டி வச்சிருக்கு. எத்தனை வீடுன்னு தெரில, அதுக்கு இன்னும் வரல, அது வந்ததுக்கப்புறம் சொல்லுவேன். ஆனால் ஆர்டர் வந்துருச்சு விட சொல்லி, கொஞ்சம் பூச்சி வேலை மட்டும் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அப்பா வேற எங்கெல்லாம் வீடு ரெடியாக இருக்குதுப்பா அப்படின்னு நரேந்திரன் கேட்க, அவரும் இங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்ல, அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ட்ரங்கால் வருது. அதை ஆஃபீஸர் எடுத்து பேசிட்டு நரேந்திரங்கிட்ட கொடுக்க, நரேந்திரன் வாங்கி அதை பேசுகிறாரு. பேசுனது மிகப்பெரிய உயர் அதிகாரி மேலிடத்துலேருந்து பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் பேசி முடிச்சதுக்கப்புறம் சான்று கூட நரேந்திர நண்பர்கள் 2 பேரும் வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் எல்லாரும் மும்முரமாக பேசிக்கிட்டு ஒவ்வொரு ஃபார்ம்லையும் கையெழுத்தெல்லாம் ஆஃபீஸர் போட, நரேந்திரா அதுக்கெல்லாம் சீல் வச்சுக்கிட்டு இருக்க, கூட இருக்கிற நண்பர்களெல்லாம் எடுத்து அதை கவர் போட்டுட்டு இருக்க, ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் ட்ரங்கால் வருது. அதை எடுத்து ஆஃபீஸர் பேசுகிறாரு. அவர் பேசுகிறத கேட்டதும் எல்லாரும் அப்படியே நிற்க, என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் ஃபோன் பேசி முடிச்சுட்டு, ஆஃபீஸரு 12 மணிக்கு வராராம், அதுக்குள்ளே எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், சீக்கிரமாக இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொன்னதும் அவங்கெல்லாம் அப்படியே பார்த்து நிற்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. மீண்டும் அவளும் கவிதையும் பாகம் 6 நாம் கேட்போம். நன்றி.